நெடுங்காலமாய் புழங்காமலே எனக்குள்ளே நேசம் கிடக்கின்றதே. உன்னை பார்த்ததும் உயிர் தூண்டவே உதடுகள் தாண்டி தெரிக்கின்றதே. தரிசான என் நெஞ்சில் விழுந்தாயே, தரிசான என் நெஞ்சில் விழுந்தாயே. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம். உன் புன்னகை நான் சேமிக்கின்ற செல்லமடி, நீ இல்லை என்றால் நானும் இங்கே ஏழையடி.